Good bad ugly தமிழகத்தில் ஃபைவ் டேஸ்லேயே நூறு கோடி வசூலை தொட்டிருக்க. விஸ்வாசம், துணிவு படங்களை தொடர்ந்து அஜித்துடைய குட் பேட் அக்லி மூணாவது படமாக நூறு கோடி வசூலை தமிழகத்தில் ரீச் பண்ணியிருக்கு. துணிவு பதிமூணு நாட்களில் தமிழகத்தில் நூறு கோடி கலெக்ஷனை கொடுத்தது. வாரிசு படத்தோட கிளாஷ் போட்டுச்சு. விஸ்வாசம் பன்னெண்டு நாட்களில் நூறு கோடி கலெக்ஷனை தமிழகத்தில் கொடுத்துருக்க. பேட்டை படத்தோட கிளாஷ் போட்டுச்சு. பட் GBU ஃபைவ் டேஸ்லேயே நூறு கோடி கலெக்ஷனை கொடுத்துருக்க. அப்போ நம்ம பார்க்க வேண்டியது, அஜித்துடைய ஒரு படத்துக்கு full and full positive review வந்து சோலோவாக ரிலீஸ் ஆகுச்சுன்னா விஜய் படங்கள் பண்ணுற வசூல் ரெக்கார்டு அளவுக்கு இவர் படங்களும் பண்ணோம். அஜித் கெரியர்லேயே பிக் ரெக்கார்டுன்னு தாங்க இதை நான் சொல்லுவேன். விடாமுயற்சி படத்தோட லைஃப் டைம் தமிழக வசூலை வெறும் ஃபோர் டேஸ்லேயே GBU பிரேக் பண்ணியிருக்குங்க. டே வைஸ் தமிழக கலெக்ஷன் பார்த்தோம்னா டே ஒனில் டுவெண்ட்டி எயிட் க்ரோர், டே டூவில் fourteen point five crore, day த்ரீல eighteen point five crore, day ஃபோரில் twenty three point five crore, day ஃபைவ்ல sixteen point five crore. Day ஃபோரில் குட் பேட் அக்லி பண்ணியிருக்க வசூல்லாம் பிக் ரெக்கார்டுங்க. ஏன்னா ஓப்பனிங் டேவை சேர்க்காம இதுவரை தமிழ் சினிமாவில் Sarkar, Vikram, Ponniyin Selvan part one, Jailer, Leo, the greatest of all டைம்னு ஆறு படங்கள் தான் நான் ஓப்பனிங் டேல டுவெண்ட்டி க்ரோருக்கும் அதிகமான வசூலை சிங்கிள் டேல கொடுத்துருக்க. இப்போ ஏழாவது படமாக குட் பேட் அக்லி அந்த லிஸ்ட்டில் ஜாயின் பண்ணியிருக்கு. தமிழக வசூலில் வேகமாக நூறு கோடி வசூலை தொட்ட படங்கள்னு லிஸ்ட் எடுத்தால் ஃபர்ஸ்ட் பிளேஸில் Leo and the greatest of all time four டேஸில் ரெண்டு படங்களும் நூறு கோடி வசூலாக தமிழகத்தில் தொட்டிருக்க. செகண்ட் பிளேஸில் Ponniyin Selvan part one and Good Bad Ugly five டேஸில் இந்த ரெண்டு படங்களும் நூறு கோடி வசூலாக தமிழகத்தில் கொடுத்துருக்க. தேர்ட் பிளேஸில் ஜெயிலர் ஆறு நாட்களில் நூறு கோடி வசூலாக தமிழகத்தில் கொடுத்துருக்கு. Region wise Good Bad Ugly படத்தோட கலெக்ஷன் பார்த்தோம்னா தமிழகத்தில் ஹண்ட்ரட் அண்ட் ஒன் க்ரோர் வசூல் பண்ணியிருக்கு. ஓவர்சீஸில் ஃபிஃப்டி பாயிண்ட் ஃபைவ் க்ரோர் வசூல் பண்ணியிருக்கு. கர்நாடகாவில் டென் பாயிண்ட் செவன் க்ரோர் வசூல் பண்ணியிருக்கு. ஆந்திர பிரதேஷ், தெலுங்கானாவில் ஃபோர் க்ரோர் வசூல் பண்ணியிருக்கு. கேரளாவில் two point eight five crore வசூல் பண்ணியிருக்கு. ரெஸ்ட் ஆஃப் இந்தியாவில் one point four five crore வசூல் பண்ணியிருக்கு. மொத்தமாக ஃபைவ் டேஸில் one seventy point five crore Good Bad Ugly வசூல் பண்ணியிருக்கு. இந்த வாரம் முடியெடுத்துக்கொள்ளலாம், டூ ஹண்ட்ரட் க்ரோர் கலெக்ஷனை ரீச் பண்ணுறதுக்கான சான்சஸ் ரொம்பவே இருக்குது. நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.